பரபரவென்று வாசலுக்கு ஓடினாள் ராதிகா. பால் பாக்கெட் ரெண்டு படியில் கிடந்தது. எடுத்து உள்ளே நகர்கையில் சொக்கலிங்கம் வாயிலுக்கு வந்து கொண்டு இருந்தார். பேப்பர் வரலையா? அவளது கையில் இருந்த பால் பாக்கெட்டுகளை பார்த்தபடி கேட்டார். நான் கவனிக்கல, ஏற்கனவே லேட்டு, நீங்க கொஞ்சம் போய் பாருங்க. நிற்காமல் ஓடினாள். ஒரு பத்து நிமிடத்தில் காஃபி கலந்து எடுத்து வந்த நீட்டுகையில் கையில் பேப்பருடன் இருந்த சொக்கலிங்கம் நிமிர்ந்து பாராமல் கையை நீட்டினார். இங்க பார்த்து வாங்குங்க, கொட்டிடப் போகுது என்று சொல்லும் போதே கையில் கப்பிலிருந்து ரெண்டு துளி காஃபி பேப்பரில் சிந்தியது. சட்டென்று நிமிர்ந்தார். எதிலும் கவனமில்லை உனக்கு, கொஞ்சம் பொறுமையா கொடுத்தா என்ன? போய் துணி எடுத்து வா, தர வீணா கரை ஆகும். ஒரு பெருமூச்சுடன் ராதிகா துணியை எடுத்து கொண்டு வந்து காஃபி கரை துடைத்து நிமர்கையில், இந்தா இத உள்ள கொண்டு போ. சொக்கலிங்கம் இப்பொழுதும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. ரொம்ப கவனமாக கப்பை வாங்கியவள் அடுக்களையில் நுழைந்து ஒரு நீள மூச்சு வாங்கினாள். பொறுமை பொறுமை. அடுத்த ஒரு மணி நேரம் போனது தெரியவில்லை. காலை உணவு தயாரித்து ஹாட்பேக்கில் வைத்து, மதிய உணவு தனி ஹாட்பேக்கில் வைத்து, தனக்கு கையில் உணவு டப்பர் வேறு டப்பாவில் பேக் செய்து நிமிர்கையில் வாசலில் பரிமளத்தின் கணவன் நின்றிருந்தான். ராதிகா அந்த வேலைக்காரம்மா புருஷன் வந்து இருக்கான் பாரு, சத்தமாக குரல் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நிமிடம் பக் என்றது. ஐயோ, பரிமள வேலைக்கு வரவில்லையா? என்ன பரிமளம் எங்க? கொஞ்சம் கவலையோடு நின்ற ராதிகாவுக்கு சொன்ன பதில் வயிற்றில் பாலை வார்த்தது. அம்மா, வீட்டில் ஒரு சின்ன பூஜை, பரிமளம் ஒரு பதினோரு மணிக்கு வரேன்னு உங்ககிட்ட சொல்ல சொல்லுச்சு. நீங்கள் வேலைக்கு கிளம்பி போக சொல்ல கவலைப்படுவீங்கன்னு அதுக்கு கவலை. ஐயா கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க, அவருக்கு கோபம் வரும்னு சொல்லுச்சு. பரவாயில்லை, அவ வரும்போது வரட்டும், ஐயா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அவர் எப்படியும் வீட்டில் இருப்பார். குளியல் அறைக்கு விரைந்தாள். அடுத்த பதினைந்து நிமிடங்கள் கிளம்புவதில் நகர்ந்தது. என்னவா அந்த ஆளுக்கு? கண்ணாடி முன்பு நின்று உருவத்தை சரிபார்த்து கொண்டு இருந்தவளின் பின்னே நின்றார் சொக்கலிங்கம் என்று தான் சொல்ல வேண்டும். எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னதான் வீட்டில் வேலை செய்கிறவங்க என்றாலும் கொஞ்சம் அவங்கள மரியாதையோடு பேசுங்கன்னு. அவன் வாசல்ல நிற்கும் போது அவன் காது கேட்க வேலைக்காரின்னு சொல்லணுமா? அவ பேர் உங்களுக்கு தெரியா தெரியும் தானே? பரிமளத்தோட புருஷன்னு சொன்னா குறைஞ்சா போகும். நான் என்ன கேட்டேன், நீ என்ன பேசுற? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. ராதிகா மனதுக்குள் ஒன்றிலிருந்து ஐந்து வரை எண்ணினாள். அவங்க வீட்டில் ஏதோ பூஜை, அவ பதினோரு மணிக்கு தான் வருவாளாம். இன்னைக்கு கொஞ்சம் நீங்க பார்த்துக்கோங்க. என்ன பழக்கம் இதெல்லாம்? நீ இருக்கும்போதே வந்து வேலை முடிக்கணும்னு தானே பேச்சு. இதெல்லாம் நீ கொடுக்குற இடம்தான்.
சாப்பிடும் பொழுது வந்து நிற்பா. அவ பின்னாடி நின்று யாரு காப்பந்து பண்றது? எரிச்சல் வந்தது சொக்கலிங்கத்திற்கு. இது இன்னைக்கு ஒரு நாள். அவளுக்கு நீங்க வீட்டில் இருப்பீங்கன்னு தெரியும். அவளும் இந்த வீட்டில் பத்து வருஷமா வேலை செய்கிறா. எதுக்கு பின்னாடி நின்று காபந்து பண்ணணும்? நீங்கள் இன்னும் டிஃபன் கூட சாப்பிடலை. எப்படியும் ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடு. அப்புறம் என்ன, ஒரு நாள் பார்த்துக்க முடியாதா? முடிந்தவரை குரல் உயர்த்தாமல் பொறுமையாக பேசினார். அடிக்குரலில் முணுமுணுத்தவாறே நகர்ந்தார். அவள் தனக்கு டிஃபன் எடுத்து வைத்து கொண்டு சாப்பிட உட்கார்ந்தாள். என்னது இன்னைக்கும் தோசையா? மாவு ரெண்டு கரண்டி தான் பாக்கி. நாளைக்கு வேற ஏதாவது பண்றேன். மதியத்துக்கு ரசம்தான் இருக்கும். எனக்கு வேகமாக பண்ண முடியலை. காய் நறுக்கவே ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் அதுக்கு ஒரு ஃபோன் பண்ணாதீங்க. கை கழுவ எழுந்து சென்றவள் பின்னாலேயே வந்து நின்றாள். முன்னெற்றியில் கலைந்து இருந்த கேசத்தை கொஞ்சம் சரி செய்தாள். போதும் சிங்காரம், நேரம் ஆச்சு கிளம்பு. அடுத்த மாதம் ரிட்டையர்டாக போறேன். எதுக்கு இவ்வளோ அலங்காரம்? நக்கலாக ஒலித்த குரலை லட்சியம் செய்யாது நகர்ந்தாள். வெளியே வந்து ஷேர் ஆட்டோ பிடித்து மவுண்ட் ஸ்டேஷன், அங்கிருந்து ட்ரெயின், கிண்டியில் இறங்கி மறுபடி ஷேர் ஆட்டோ. பிரபல மருத்துவமனை ஒன்றில் சீப் டாக்டரின் பர்சனல் செக்ரட்டரி. இன்னும் ஒரு மாதம், அதற்கு பிறகு இந்த ஓட்டம் இல்லை. முப்பத்தி மூன்று வருடமாக ஓடி ஆடி ஓடியாகிவிட்டது. அதற்கு பிறகு ஓய்வு. சொக்கலிங்கம் ஓய்வு பெற்று மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது. கவர்மெண்ட் உத்தியோகம் ஐம்பத்தி எட்டு முடிந்து ரெண்டு வருடம் எக்ஸ்டென்ஷன் பெற்று அறுபதில் ஓய்வு. ஆளை பார்த்தால் வயது தெரியாது, அவ்வளவு நேர்த்தி. மளமளவென்று தினமும் ஷேவ் செய்து ஷர்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு அவர் வாக்கிங் போவதை பார்க்கவே அந்த காலனியில் ஒரு கூட்டமே அலைப்பாய்வதாக அரட்டுவார். அலங்கார பிரியர், மகா முன்கோபி. கோபம் வந்தால் இன்ன வார்த்தை தான் வாயில் வரும் என்பது சொல்ல முடியாது. ட்ரெயினில் ஏறியவுடன் மங்கை கையசைத்தாள். என்ன ராது, சொக்கநாதர் என்ன சொல்றார்? மங்கை ராதிகாவுடன் ஆஸ்பத்திரியில் உடன் வேலை செய்பவள். சொல்றார் சொரைக்காய்க்கு உப்பில்லன்னு. ராதிகா சிரித்து கொண்டே சொன்னாள். உப்பு டப்பாவை பக்கத்துல வச்சு போட்டுக்க சொல்லு, இல்லனா இப்படி சொல்லு, கொஞ்சம் உப்பு கம்மி பண்ணுனா கோபம் குறையதான்னு பார்க்க தான் கம்மியா போட்டேன்னு. மங்கையின் பேச்சு ராதிகாவை சிரிக்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கிண்டியில் இறங்கி இருவரும் நடக்க தொடங்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கு கோபமே வராதா ராது? சில சமயம் உன்னை பார்க்கும்போது எனக்கு நினைச்சு எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிருக்கும். எனக்கு மட்டும் எப்படி இப்படி பொறுமையே இல்லாம இருக்கு? அது வந்து ஒன்றும் பலன் இல்லை மங்கா. முப்பத்தி ஐந்து வருட மன வாழ்க்கை. முதல் பத்து வருடங்கள் புரிதல் தேடி, அடுத்த பத்து வருடங்கள் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்த, அடுத்த பத்து வருடங்கள் புரிந்தவற்றோடு தன்னை புகுத்தி கொள்ள, இப்படியே பயணப்பட்டாகிவிட்டது. கடந்த ஐந்து வருடங்கள் தான் தன்னை பற்றி நினைத்து பார்க்க என அவள் எடுத்து கொண்டது. பணத்திற்கு குறைவு இல்லை. குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு அமையவில்லை. எந்தவித மருத்துவ பரிசோதனைக்கும் தன்னை உட்படுத்தி கொள்ள சொக்கலிங்கம் விரும்பவில்லை. யார் மீது குறை என்பது தெரியாத போதும் தாய்மை அடைய முடியாத அவளது நிலைமை பற்றி யாரேனும் பேசும்போது மௌனம் காப்பார். அது சம்மதம் என்பது போல. ராதிகாவிற்கு முதல் ஐந்து வருடங்களுக்குள் அவரது குணம் புரிந்துவிட்டது. அவர் ஒரு சுகவாசி. தான் தன் சுகம் தாண்டி சிந்திக்க கற்றுக்கொள்ளாத, கற்றுக்கொள்ள விருப்ப விருப்பப்படாத ஒரு மனிதர். பிடிவாதம் அதிகம். ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்தால் வீடு பற்றிய சிந்தனை மனதில் நுழையவே நுழையாது. இருபது வருடமாக ஒரே இடத்தில் வேலை. பல சமயங்களில் அவளது வேலையிடம் அவளது தாய் வீடாக இருக்கிறது. என்ன ராதிகாமா, சாப்பிட்டீங்களா இல்லையா? இப்படி சோர்ந்து கிடக்குறீங்க? கொஞ்சம் காஃபி குடிங்க சூடா, உடம்புக்கு சுகம் இல்லையா? ராதிகா மேடம், உங்களுக்கு ரொம்ப கால் வலிக்குதுன்னு சீப் சொன்னார். கொஞ்சம் வீட்டுக்கு போக முன்னே என்னை பார்த்துட்டு போங்க. நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் கஷ்டப்படுறீங்க? ஆயா வேலை பார்ப்பவர் முதல் ஆர்த்தோ டாக்டர் வரை கரிசனத்துடன் கேட்கையில் தாய் முகம் நினைவில் வரும். கூடவே கணவனின் முகமும். என்ன சாஞ்சி சாஞ்சி நடக்கிற? குதிகாலில் வலி தாங்க முடியல, என்னன்னு தெரியல. கொஞ்சமாவா திங்கிற? எப்படி ஊதி கிடக்கிற பாரு உடம்பு, அதான் வலி. முதல்ல வெயிட் கொடுக்குற வழியை பாரு, அப்புறம் கொஞ்சம் சூப்பு வச்சு கொடு, ரொம்ப பசிக்குது. இது போன்ற தருணங்களில் மௌனம் அவளுக்கு மொழியாக போனது. வேலை முடிந்து வீடு செல்லும் பொழுது மணி ஏழு. கிண்டி ஸ்டேஷன் அருகில் இருந்த சங்கீதாவில் ரெண்டு பாக்கெட் பரோட்டா வாங்கி கொண்டான். வீட்டிற்குள் நுழையும் பொழுதே சொக்கலிங்கம் குரல் கேட்டது. யாருடனோ போனில் பேசி கொண்டு இருந்தார். என்ன பண்ண சொல்லுங்க, இன்னைக்கு பாருங்க இந்த வேலைக்காரி பண்ண கூத்து. பாத்திரம் எடுத்து வெளியில வைக்காம தூங்கிட்டேன். பெல் அடிக்காம இல்லை, பெல் அடிக்கலாம்ல, அவ பாட்டுக்கு தேய்க்காம போயிட்டா. இப்போ ராதிகா வந்தா நான் தான் பேச்சு கேட்கணும். ராதிகாவுக்கு ஆயாசமாக இருந்தது. பாத்திரம் கெடுக்கிறதா? இவர் என்னைக்கு நான் பேசி இருக்கேன்? உள்ளே அவள் வரும் சத்தம் கேட்டதும் போனை கட் செய்து விட்டு ஆரம்பித்தாள். இது சரி வராது, அவளை வேலையை விட்டு நிறுத்து. ஏதோ இவ இல்லைன்னா வேற ஆள் கிடைக்காத மாதிரி நீ கெஞ்சிக்கிட்டு இருக்க. இத்தனை விசுவாசம் உனக்கு என்கிட்ட கூட கிடையாது. அது என்ன கையில? பரோட்டா. சோஃபாவில் அமர்ந்தபடி ராதிகா கையில் இருந்த பொருட்களை கீழே வைத்தாள். என்ன பிரச்சனை? கொஞ்சம் தண்ணி குடிக்க வேண்டுமா இருந்தது அவளுக்கு. எழுந்திருக்க மனம் இல்லை. அவ எப்போ வரேன்னு சொன்னா? பதினோரு மணிக்கு வரல. நான் சாப்பிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்து தூங்கி போயிட்டேன். அவள் வரவே இல்லை. சரி பரவாயில்லை விடுங்க, நாளைக்கு காலையில் சீக்கிரம் வந்துடுவா. எப்படியும் நான் இப்போ ஒன்றும் சமைக்க போகிறது இல்லை, வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வேண்டாம், ஏற்கனவே வயிறு ஒரு மாதிரி இருக்கு. நீ கொஞ்சம் கஞ்சி வச்சு கொடு. தன்னை மீறி உச்சி கொட்டி விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரம் மௌனம். பரவாயில்லை, நீ எனக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம், நான் பட்டினி கிடக்கிறேன். என்ன இருந்தாலும் வீட்டில் சும்மா இருக்கிற ஆளு தானே. ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் ஆகாது. நீ பரோட்டா சாப்பிடு. சொக்கநாதன் குரல் எரிச்சல் நிரம்பி வழிந்தது. ராதிகா கண்கள் மழுங்கென்று நிரம்பியது. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் எழுந்து அடுக்களைக்குள் நுழைந்தாள். மதியம் சாப்பிட்டு போட்ட பாத்திரங்கள் அப்படியே கிடந்தது. எல்லாவற்றையும் நகர்த்தி வைத்தாள். அடுப்பில் வெந்நீர் வைத்து கஞ்சி மாவு கரைத்தாள். பக்கத்தில் இருந்த குவளையில் தண்ணீர் நிரப்பி மடக்கு மடக்கென்று குடித்தாள். கொள்ளை பக்கம் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. பரிமளா. அம்மா, நான் பன்னிரெண்டு மணிக்கு வந்தேம்மா. உள்ளார டிவி ஓடுற சத்தம் கேட்டுச்சு.
எவ்வளோ பெல் அடித்தோம் ஐயா திறக்கவே இல்லை. நீ நாளைக்கு காலையில் கஷ்டப்படுவேன்னு இப்போ ஓடியாரேன். வாசப்பக்கம் வந்தால் ஐயா இருப்பார்னு பயம். அவளை பிடித்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. இந்த பாத்திரம் எல்லாம் முதல்ல தேய்ச்சி வை, காலையில் சீக்கிரம் வந்து பெருக்கி துடைக்கலாம். நான் ஐயாவுக்கு கஞ்சி கொடுத்துட்டு வரேன். ஹாலில் டிவி பார்த்து கொண்டு இருந்த சொக்கலிங்கம் ராதிகாவை முறைத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சத்தம் அங்கே? நான் நான் ஒன்றும் வேண்டாம்னு சொன்னேன் இல்லை, வந்த களைப்பில் கொஞ்சம் அசதி. அதுக்கு எதுக்கு கோபம்? இந்த கஞ்சி கொஞ்சம் குடிங்க. பரிமளா வந்தாச்சு, நான் பாத்திரம் ஒளிச்சு போட போகிறேன். ஓ, திருட்டுத்தனமாக வராளா? ஏன் இந்த பக்கம் வராமல் இருட்டில் அந்த பக்கம் வர்றது? நான் என்ன புலியா சிங்கமா? நீ தான் நல்லவ, நான் தான் வெள்ளை. எல்லாருக்கிட்டையும் இப்படி ஒரு இமேஜ் பண்ணி வச்சு இருக்க நீ. நான் என்ன பண்ணினேன்? இப்போது நீங்கள் நடக்கிற விதம் வச்சு தானே உங்களை கணிப்பாங்க மற்றவங்க. எல்லாம் முட்டாள் இல்லை. இப்போது உங்களை வில்லனா காட்டி எனக்கு என்ன கிடைக்க போகுது? சட்டென்று உள்ளே போனார். பரிமளா பாத்திரம் தேய்த்து துடைத்து வைத்தாள். இந்தா பரிமளா, பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு பேருக்கும் வயிறு சரியில்லை. நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பசங்களுக்கு கொடு. ஒரு டம்ளர் பால் மட்டும் குடித்துவிட்டு குளித்து படுக்கச் சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். அரை மணி நேரத்தில் சொக்கலிங்கம் உள்ளே வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ராதிகா, ரொம்ப டயர்டா? இன்னும் ஒரு மாதம் அப்புறம் உனக்கு ரெஸ்ட்டு, சிரித்து கொண்டே பேசினார் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் அதுதான் நானும் யோசிக்கிறேன். ரொம்ப போர் அடிக்கும் வீட்டிலேயே இருந்தா. ஓடியே பழகியாச்சு. ராதிகா பதில் சொல்லி முடிக்கும் முன்பு, ஏன் இப்போ நான் இல்லை, டிவி பார்க்குறேன், புக்கு படிக்கிறேன், வாக்கிங் போகிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் சுட சுட சாப்பிடலாம். மதியம் ஆறி போனதை கடைன்னு சாப்பிட்ற நிலைமை இல்லை. ஆ அப்புறம் பேசாமல் இந்த பரிமளாவை வேலையை விட்டு தூக்கு. எங்கள் அம்மா அவங்க கடைசி நாள் வரைக்கும் வேலைக்காரி வச்சது இல்லை. அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க. நீ வீட்டில் இருந்தால் உனக்கும் பொழுது போகும். உங்களுக்கு என்னோட ஓய்வு பற்றி வேற ஒன்றுமே தோணலையா? ராதிகா குரலில் இருந்த வருத்தம் சொக்கலிங்கத்திற்கு புரிந்ததோ தெரியவில்லை. புரிந்ததா தெரியவில்லை. போதும், ரொம்ப பேசாத, எனக்கு தூக்கம் வருது என்றபடி திரும்பி படுத்தா. இதோ வருது வருது என்று நினைத்த தினம் வந்தே விட்டது. அவளுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் டின்னர் ஏற்பாடு செய்து இருந்தார்கள். இத்தனை வருட சேவையை பாராட்டி அவளுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தன. சீப் டாக்டர் அவளை மதியமே வீட்டிற்கு சென்றுவிட்டு ஹோட்டலிற்கு தம்பதியராக வரும்படி அனுப்பி வைத்தார். அப்படியும் எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்ப நான்கு மணி ஆகிவிட்டது. வீட்டிற்கு வந்தவள் சொக்கலிங்கம் வீட்டில் இல்லாதது பார்த்து திகைத்தார். சரி, பக்கத்தில் எங்கோ போயிருப்பார், வந்து விடுவார் என்று நினைத்து டின்னருக்கு என்று வாங்கி வைத்த புது பட்டுப்புடவை எடுத்து பொடுத்தினார். கணவனுக்கு தெரியாமல் அவருக்கு வாங்கி வைத்து இருந்த சஃபாரி சூட்டை எடுத்து வைத்தார். மணி ஐந்து. சொக்கலிங்கத்திற்கு போன் செய்தால் அணைத்து வைக்கப்பட்டு இருந்தது. சட்டென்று மனதில் ஒரு பயம், ஏதாவது ஆகியிருக்குமோ? ஏழு மணிக்கு அந்த விருந்தில் கலந்து கொள்ள வேண்டும். என்ன செய்வது? ஆறு மணிக்கு சொக்கலிங்கம் வந்து சேர்ந்தார். அழகாய் உடுத்தி காத்திருப்பவளை புதிராக பார்த்தார்.
என் எங்கே கிளம்புற? என்ன கேட்குறீங்க? இன்னைக்கு என்னோட ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி. ஒரு மாசமாக இந்த நாள் பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தோம், இப்போ புதுசாக கேட்குறீங்க. நான் நான் சொன்னேனே உங்ககிட்ட நம்ம ரெண்டு பேரும் போகணும்னு. ராதிகாவிற்கு பதட்டம் தவிர்க்க முடியவில்லை. பார்ட்டிக்கு போகணும்னு சொன்னேன், ஆனால் நானும் வரணுமா? உள்ளே நுழைந்து மெதுவாக உடை மாற்றி கொண்டார். ராதிகாவின் கண்கள் கடிகாரத்தில் நிலைத்தது. என்ன பேசுறீங்க? நான் நேற்று பேசும்போது கூட உங்ககிட்ட சொன்னேன், கிளம்புங்க, உங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி வச்சு இருக்கேன், போட்டுக்கோங்க. அவள் கையில் வைத்து இருந்த உடையை பார்த்தாள். உங்கள் ஆஃபீஸ் பார்ட்டி, உன்னை கூப்பிட்டு இருக்காங்க, அங்கே எனக்கு என்ன வேலை? மெதுவாக புரிய தொடங்கியது ராதிகாவிற்கு. உடையை சோஃபாவின் மேல் வைத்தாள். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? குரலில் கொஞ்சம் கடுமை இருந்தது. இல்லை, உங்கள் சீப்புக்கு என்ன தெரியும் இல்லை? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடக்கூடாதா? மதிக்காத இடத்துக்கு நான் எப்படி வரணும்? அலுப்பு தட்டியது ராதிகாவிற்கு. பல வருடம் முன்பு பாலிய சிநேகிதியின் திருமணத்திற்கு தனியே நின்று பார்ப்பவர் கேள்விகளுக்கு சொன்ன பொய்கள் நினைவில் வந்து சென்றது. இதோ பாருங்க, அவருக்கு மூணு நாளா எக்கச்சக்க சர்ஜரிஸ், மூச்சு விட நேரம் இல்லை. உங்கள் ரிட்டையர்மெண்ட் போது என்ன யாரு கூப்பிட்டாங்க? நான் உங்கள் கூட சந்தோஷமாக வரல, கிளம்புங்க. சீப் என்கிட்ட சொல்லும்போது உங்கள் கணவரை நான் கூப்பிடுறேன்னு சொன்னார். எனக்கு அவர் நிலைமை தெரியும். நான் தான் அதெல்லாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார் பெருந்தன்மையாக சொல்லி வச்சேன். தப் ஏன் தப்பு தான். ப்ளீஸ், இன்னைக்கு எனக்கு முக்கியமான நாள், அதை கெடுத்துடாதீங்க. ஓ, உங்கள் சீப் நிலைமை உனக்கு புரியும், ஆனால் புருஷ மனசு புரியாது, அப்படிதானே? நீயே மதிக்கலை, அவங்க எப்படி மதிப்பாங்க? என் கூட வந்ததா சொல்லி காட்டுறியா? நீயும் நானும் ஒன்னா? எனக்கு போராட நேரம் இல்லை. உங்களுக்கு பத்து நிமிஷம் டைம். நான் டாக்ஸி கூப்பிட போகிறேன், அதுக்குள்ளே கிளம்புங்க. இல்லைன்னா நான் தனியாக போகிறேன். நீங்கள் எங்கன்னு கேட்டால் பொய் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஃபோனை எடுத்துக்கொண்டு வெளியே நடந்தாள். பத்து நிமிடத்தில் வண்டி வரும்போது சொக்கலிங்கம் தயாராக இருந்தான். அவள் வாங்கி வைத்த உடுப்பை போடவில்லை. இருவரும் கிளம்பி சென்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நிறைய புகழுரைகள் அவளது நல்ல மனம், நேர்மை, தொண்டு, மனப்பான்மை, அன்பு எல்லாவற்றை பற்றியும் அவள் வேலை செய்த டிபார்ட்மெண்ட் மட்டுமின்றி மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளின் பணியாளர்களும் அவளுக்கு பரிசுகள் கொடுத்தார்கள். சீப் பேசும்போது சொக்கலிங்கத்தை ராதிகாவின் முதுகெலும்பு என்றார். மேட் ஃபார் ஈச் அதர், ஆதர்ச தம்பதிகள். அவரது சப்போர்ட் ராதிகாவின் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய ஊன்றுகோல் என்று சொல்லும் போது மட்டும் சொக்கலிங்கம் முகத்தில் சிரிப்பு வந்தது. வீடு வந்து சேர மணி பனிரெண்டாயிற்று. கலங்கிய கண்களுடன் வீடு வந்து சேர்ந்தவள் எதுவும் பேசாமல் தூங்கச் சென்றாள். அடுத்த நாள் காலை சொக்கலிங்கம் எழுந்து வரும் பொழுது ராதிகா குளித்து தயாராக இருந்தாள். என்ன நேர்த்தியோட உன் வேலை முடிஞ்சாச்சு, ஞாபகம் இல்லையா? எங்கே கிளம்பிட்ட?
அடுக்களைக்குள் எட்டி பார்த்தார். எல்லாம் துடைத்து சுத்தமாக இருந்தது. நீங்க சொன்ன ஒரு சில விஷயங்களை யோசிச்சு பார்த்தேன். சரின்னு பட்டுச்சு. பரிமளாவை வேலையிலிருந்து நிறுத்திட்டேன். ரொம்ப நாளாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, இந்த வேலை முடிஞ்சதும் எனக்கு ஓய்வுன்னு. இங்கே இருந்தால் உங்களை கவனிக்கிறது, வீட்டு வேலை பார்க்கறதுன்னு எனக்கு ஓய்வு கிடைக்க வழியே இல்லை. அதனால் ஒரு முடிவுக்கு வந்து இருக்கேன். ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கேன். அங்கேயே மேட்ரன் வேலை. அங்கே இருக்கிற பெண்களை பார்த்துக்கணும், சாப்பாடு கொடுத்துடுவாங்க, சூப்பர்வைஸ் பண்ணால் போதும், பொழுதும் போகும். இப்போ நான் எனக்கு இப்போ தான் எனக்கு நிஜமான ஓய்வு. நீங்கள் தனியாக இருக்கும்போது கொஞ்சம் உங்களால் என்னென்ன பண்ண முடியும்னு பாருங்கள். ஒரு மாதம் கழித்து நான் வரேன். அப்புறம் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணலாம். ரொம்ப காலம் ஓடிட்டேன், கொஞ்சம் ஓய்வு எனக்கு வேணும் எல்லாத்துலேயும். ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டு இருந்தார் சொக்கலிங்கம். தெருமுக்கில் ஆட்டோவுடன் நிற்கும் மங்கையை நோக்கி நடந்தாள் ராதிகா. ஒரு மாதத்தில் ஒரு வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் என்றாள் என்றான்.